பரிமளா, இந்நேரம் எல்லாருமே சேர்ந்து பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி பட்டெல்லாம் எடுத்திருப்பாவுல்ல? ஆமா, நேரம் ஆகுதுல்ல, எப்படியும் பட்டெல்லாம் எடுத்திருப்பாவோன்னு நினைக்கேன். நானும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் மருமகளுக்கு போன் பண்ணி பார்க்கலாம்னு தான் நினைச்சேன். பட்டெல்லாம் எடுத்துட்டேலா, என்ன பண்ணுது ஏதுன்னு கேட்கலாம்னு தான் இருந்தேன். ஆனா என்னத்துக்கு சரி போட்டு அவளே துணி எடுக்க போயிருக்காவோ, நம்ம என்னத்துக்கு இடையில போனை பேசி டிஸ்டர்ப் பண்ணணும் அவங்கள, அந்த நான் போன் பண்ணவே இல்லை பத்துக்க. ஆமா பரிமளம், நீ சொல்லதெல்லாம் சரிதான். ஆ, பேத்திக்கு நீ நினைச்ச மாதிரி நிச்சாமலம் கல்யாணம் எல்லாம் நடக்க போகுது. நல்ல சந்தோஷமா இருக்க பார்வதி. ஆமா, பார்வதிக்கு என்ன சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான். நம்மளாவது மவனுக்கு கல்யாணம் முடிஞ்சா மருமக வீட்டுக்கு வருவாளா, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாளா, சண்டையை மூட்டி விடுவாளா, இல்லைன்னா சண்டையை போடுவாளான்னு பயந்துகிட்டு இருந்தோம். ஆனா பார்வதிக்கு பேத்திக்குல கல்யாணமா போகுது. அப்ப பேரன் நல்லபடியா தானே வருவான். ஏன் நீ வேற, வீட்டுக்கு வீடு வாசப்படிதான், வேற என்ன செய்ய? பேத்திக்கு கல்யாணம் முடிஞ்சு எங்க வீட்டுக்கு பேரன் வந்தாலும் எல்லா வீட்லயும் நடக்கப்பட்ட பிரச்சனை கூத்தெல்லாம் நடக்கதான் செய்யும். நம்ம தான் முன்னாடி நின்று பெரிய மனுஷியா இருந்து பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி பிள்ளைகளை நல்லபடியா சந்தோஷமா வாழ வைக்கணும். பாத்தியா பரிமளம், நம்ம பார்வதி எவ்வளவு பொறுப்பா மாறிட்டான்னு. மாறணும்ல, மாறித்தானே ஆகணும். ஏன் போங்கடே, சும்மா ரெண்டு பேருக்கு நடுவுல என்ன உட்காந்து வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி என்ன பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கியே. சம்பந்தியம்மா நல்லா இருக்கீங்களா? அட வாங்க சம்பந்தியம்மா, என்ன இவ்வளவு தூரம்?
ஏ அம்மா, எங்க மாமியார பார்த்த உடனே எங்க அம்மைக்கு என்ன முகத்துல சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்கு காரணமே நானா தான் இருப்பேன். என் செல்ல மவ வந்திருப்பான்னு எங்க அம்மா என்ன சந்தோஷமா இருக்காவோ.
என்ன சம்பந்தியம்மா இவ்வளவு தூரம்னு கேக்கிய? ஏன் நான் உங்க வீட்டுக்குலாம் வரக்கூடாதா? அட ஏன் இப்படி கேக்கிய? திடுதுப்புன்னு வந்திருக்கீல, அதனாலதான் அப்படி கேட்டேன். பரிமளத்துக்கு சம்பந்தியம்மா வந்திருக்காவோ. இவன் மவகாரி எங்க வீட்டுல என்ன பிரச்சனையே பண்ணனான்னு தெரியலையே. அவ கையையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது பிரச்சனையை பண்ணிருப்பா, அத அங்க வந்து சொல்லதுக்கு தான் வந்திருப்பாவோன்னு நினைக்கேன். பாவம் பரிமளம் இவ்வளவு நேரமா சிரிச்ச முகமா பேசிக்கிட்டு இருந்தா, இனி இவங்க சொல்ல போறதெல்லாம் கேட்டு எப்படித்தான் கவலைப்பட போறாளோ பாவம். அட என்ன சம்பந்தியம்மா இப்படி வாசல்லே நின்னுட்டு இருக்கே, வீட்டுக்குள்ள வாங்க. சரி பரிமளம், அப்ப நானும் பார்வதியும் வீட்டுக்கு கிளம்புதான். உங்க சம்பந்தியம்மா வேற வந்திருக்காவோ, நீங்க குடும்ப விஷயம் எல்லாம் பேசுவியோ, நாங்க சாயங்காலம் போல வரோம். என்ன? அட என்னக்கா நீங்க வேற, நீங்க எல்லாம் இருங்க, நாங்க என்ன அப்படி தெரியாத விஷயத்தையே பேச போறோம், நீங்க ஒண்ணும் போக வேண்டாம். சரி அம்மா, அதுக்கு நீ ஏன் இப்படி வாசல்லே நின்னுகிட்டு இருக்கா, வீட்டுக்குள்ள வாயா. நீங்க எல்லாரும் படுப்பனை எல்லாம் நல்லா காத்தோட்டமா உட்கார்ந்திருக்கிய, நான் மட்டும் வீட்டுக்குள்ள போய் என்ன புழுங்கி நாரதுக்கா? நானே இங்கனே உட்காருவேன்.
ஐயோ, எங்க அம்மா என்னை பத்தி கேட்க மாட்டேகாள.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சம்பந்தியம்மா, வீட்டுக்குள்ள வாங்க, ஃபேன் எல்லாம் இருக்குல்ல. அட வேண்டாம் சம்பந்தியம்மா, நானும் இங்கனே உட்கார்ந்துக்கிடுதேன். அட பரிமளா, உன் சம்பந்தியம்மாவும் நம்மள மாதிரிதான், நல்லா காத்தோட்டமா உட்காரணும்னு நினைக்காவோ. இந்த சேர்ல உட்கார சொல்லு. உட்காருங்க சம்பந்தியம்மா, இந்த சேர்ல உட்காருங்க. பரிமளா எத்தனை நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கா, இந்த சேர்ல உட்காருமோ. நாங்கெல்லாம் இப்படி கீழே தரையில உட்கார்ந்தாதான் எங்களுக்கு நல்லா இருக்கும் பாத்துக்க, அதனாலதான் நாங்க எல்லாரும் இங்க உட்கார்ந்துருக்கோம். நீ சேர்ல உட்காருமோ. அட நீங்க வேற, உங்களுக்காவது இந்த வயசுல கால் வலி முட்டி வலி எல்லாம் இருக்கு, எனக்கு இப்பமே கை கால் முட்டி வலியால இருக்கு, நானும் இங்கே உட்கார்ந்துக்கிடுவேன். அட என்ன சம்மந்தியம்மா இப்படி தரையில உட்கார்ந்துட்டியே? அதான் சேர்ல உட்காருங்கன்னு சொன்னோம்ல. அட வேண்டாம் சம்மந்தியம்மா, சேர்ல காலை தொங்க போட்டுட்டு உட்கார்ந்தா எனக்கு பத்தே நிமிஷத்துல காலெல்லாம் வீங்கி போயிரும் பாத்துக்கோங்க. நான் இங்கனே உட்கார்ந்துக்கிடுவேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. இதுவும் நம்ம வீடு தானே. அதுவும் சரிதான். சரி, காப்பி குடிக்கலாம் டீ குடிக்கலாம்? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க முதல்ல உட்காருங்க. அது எப்படி வீட்டுக்கு வந்த சம்மந்தி அம்மாவுக்கு ஒரு மடக்கு காப்பி தண்ணி கொடுக்காண்டமா? ஏக்கா, நான் வீட்டுல இருந்து வரும்போதே காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தேன். ஒரு நாளைக்கு ரெண்டு காப்பி தான், காலையில ஒரு நேரம் சாயங்காலம் ஒரு நேரம். எடப்பட்ட நேரம்லாம் நான் குடிக்க மாட்டேன் பாத்துடுங்க. காப்பி குடிக்கலன்னா என்ன, அப்ப சாப்பிட வேண்டியதானே? ஏ பரிமளம், பாறை மீன் வாங்கி நல்ல அளவோட குழம்பெல்லாம் வச்சிருக்கீல்ல, உன் சம்மந்தி அம்மா கூட்டிட்டு போய் சாப்பாடு வச்சு கொடு. ஏ சம்மந்தி அம்மா வீட்டுக்குள்ள வாங்கலாம், ஒரு உருண்டை சோறு வச்சு தருங்க. நல்ல அளவோல தேங்காய் வறுத்து அரைச்சி பாறை மீன் குழம்பும் அப்புறம் சால மீனும் பொரிச்சு வச்சிருக்கேன் பாத்துடுங்க. ஐயோ ஐயோ, உங்க உபசரிப்பே சரிதான். இப்ப பஸ்ஸை விட்டு இறங்கி வரும்போது ஒரு கப்பு நிறைய ஜூஸ் குடிச்சிட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுதானே? அதுவும் சரிதான், ஜூஸ குடிச்சா அதே வயிறு நிறைஞ்சு போய் இருக்கும். ஏன் நின்னுட்டே இருக்கிய, நீங்களும் உட்காருங்க. எப்பாடா, எங்க அம்மா உட்கார்ந்துட்டாவோ. எங்க அம்மா இத்தனை நாளா என்ன எப்படி எல்லாம் தேடி இருப்பாவோ, இப்ப எங்க மாமியார் கிட்ட கேட்க போறாவோ. சம்மந்தி அம்மா, அது அது வந்து என் மகா சொன்னோம்ல, எங்க அம்மா என்ன எவ்வளவு காலம் தேடுதாவோ, உட்கார்ந்த உடனே என்ன பத்தி தான் கேட்கவோ. என் மவன் எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்ல, என் மருமவன் நல்லா இருக்காரா? என்னது, மவ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் மருமவன் நல்லா இருக்காராவா? அப்புறம் அண்ணாச்சியும் நல்லா இருக்காரா? எல்லாரும் நல்லா இருக்காங்க சம்மந்தி அம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? பார்த்தா தெரியலையா, நாங்களும் நல்லா தான் இருக்கோம். ஆமா, chinna ponnu என்ன ஆளை காணல? என் குரல் கேட்ட உடனே வீட்டுக்குள்ள இருந்து ஓடியே வருவாளே. அதே நம்ம பார்வதியோட பேத்திக்கு நிச்சாமல பாத்துடுங்க. அதுக்கு என் மருமவ அப்புறம் மரகதம் அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே சேர்ந்து நாரையில போய் பட்டு எடுக்க போயிருக்காவோ. பட்டு எடுக்க போயிருக்காவளா? ஓஹோ அப்படியா, சரி சரி. அம்மா, மாப்பிள்ளை எந்த ஊரு? நம்ம ஊரு தான், பக்கத்து தெருவுல கமலா இருக்கால்ல, யாரு இந்த மாடெல்லாம் வச்சிருக்காவல்ல அவங்க தானே? ஆமா ஆமா, அந்த கமலாவோட மவன் தான். அவங்க மகன் ஏதோ வெளிநாட்டுல வேலை பார்க்க மாதிரில கேள்விப்பட்டேன். ஆமா சம்பந்தி அம்மா, இப்ப மூணு மாசம் லீவுக்கு வீட்டுக்கு வந்திருக்கான். அப்புறம் சரி வயசும் ஆகுதுல்ல, பொண்ணும் நல்ல தரமா அமைஞ்சுது. அப்போ சரி சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிருவோமேனு தான் இப்ப நிச்சாம்பல பட்டு எடுக்க போயிருக்கா பாத்துடுங்க. அப்படியா, சரி சரி, அப்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் சம்மந்தி அம்மா, என் மவ ஏதோ பிரச்சனையே பண்ணிருக்கா போலுக்க, அதத்தான் சம்மந்தி அம்மா சொல்லதுக்கு வீட்டுக்கு வந்திருப்பாவளோ. திமிரு பிடிச்சவா ஒரு நாள் அடங்க மாட்டா. என்ன ஒரு நாளாவது நிம்மதியா இருக்க விடுதாளா? இப்பதான் கொஞ்ச நாள் அவகிட்ட பேச்சு வைக்கிறதுனால என் வீட்டுல நாங்க எல்லாரும் நிம்மதியா இருக்கோம். இப்ப சம்மந்தி அம்மா வேற வந்திருக்காவோ, என்னத்த சொல்ல போறாவளோ? சம்மந்தி அம்மா, என் மவ ஏதாவது பிரச்சனை? அட நீங்க வேற, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல சம்மந்தி அம்மா. அப்பாடா, யாத்தாடி மேனகா வீட்டுல பிரச்சனை பண்ணாம இருக்காளா? எப்பா உலக அதிசயமெல்லாம் இருக்கு.
எங்க அம்மா என்ன பத்தி ஆசையா விசாரிப்பாவோன்னு பார்த்தா என்ன பத்தி அமைதியா விசாரிக்காவோ. என் மவ வந்திருக்காளான்னு ஒரு சந்தோஷமா கேட்கலையே இன்னும். அப்ப என்ன இத்தனை நாளா பாக்கலையே, என் மவ கூட பேசலையேங்கிற ஒரு கவலை கூட எங்க அம்மைக்கு இல்ல. சம்மந்தியம்மா, அது ஒண்ணு இல்ல, சும்மா உங்க எல்லாரையும் ஒரு ரேட்டு வந்து பாத்துட்டு போலாம்னா வந்த மாதிரிங்க. அப்புறம் அப்புறம்னு என்னவோ இழுக்காவல, என்னன்னு தெரியலையே. அது அது வந்து சம்மந்தியம்மா, உங்க மகா பண்ணின தப்ப எல்லாத்தையும் உணர்ந்துட்டா பாத்துடுங்க. நானும் என் மவனும் சேர்ந்துதான் உங்க வீட்டுல போய் எல்லார்கிட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி அனுப்புனோம். அவளும் அதே மாதிரி மன்னிப்பு கேட்டு எங்க வீட்டுக்கு வந்துட்டா. கடைசியில இப்ப என் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி கதறி அழுதா பாத்துடுங்க. எனக்கே மனசு கொஞ்சம் சங்கடமாயிட்டு. எங்ககிட்டயும் அவ மன்னிப்பு கேட்டுட்டா, நாங்க அதையும் மன்னிச்சு நாங்க அவளை ஏத்துக்கிட்டோம். ஆனா நீங்க இப்ப அவ கூட சரியா பேசுறது இல்லையா, ஒரு போன் கூட பண்ணது இல்லையா, வீட்டுக்கு வான்னு ஒரு நேரம் கூட நீங்க சொல்ல மாட்டேக்கலாம். என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா பாத்துடுங்க. நான் எங்க வீட்டுக்கு இப்ப போனா எங்க அம்மா என்ன ஏசுவாங்க, அதனால நீங்க வந்து எங்க அம்மா கிட்ட எனக்காக கொஞ்சம் பேசுங்க தேன்னு என்ன கூட்டிட்டு வந்தா பாத்துடுங்க. பரவாயில்லையா மேனகா, மாமியார்கிட்டயும் நல்லா ஐஸ் வச்சுதான் பேசியிருக்கா. சம்மந்திமா, அது அது வந்து எங்க கிட்டயும் அவ மன்னிப்பெல்லாம் கேட்டா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா உங்க மகளை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கிட்டதை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாவம் கொஞ்சம் மனசால வருத்தப்படுதா பாத்துடுங்க. நீங்க கொஞ்சம் நல்லா அவகிட்ட பேசிட்டேன்னா அவ எங்க வீட்டுல நிம்மதியா சந்தோஷமா இருப்பா சம்மந்தியம்மா. ஏ மேனகா, என்ன அங்கே இருந்துட்டு இருக்க, வா. இவளும் கூடயே தான் வந்திருக்காளா? மேனகா நல்லா இருக்கியா மக்கா? நல்லா இருக்கே பொண்ணு தாய் பாட்டியோ. மன்னிப்பு கேட்டுட்டே மண்ணாங்கட்டி கேட்டுக்கிட்டேன்னு சொன்னால பேசாம மாமியார் வீட்டுல இருக்க வேண்டியதுதானே. எங்க அம்மா பேசல, எங்க அம்மா என்ன கூப்பிடலன்னு வந்து நிக்கா பாரு. திமிரு பிடிச்சவா சம்மந்தி அம்மாவையும் சேத்துல கூட்டிட்டு வந்திருக்கா. இவங்க முன்னாடி நான் அவளை என்னத்த சொல்ல? எம்மா என்ன மன்னிச்சுட்டே இல்ல அம்மா? அதான் அன்னைக்கே எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டே இல்ல, அப்புறம் என்ன? நான் மன்னிப்பு கேட்டேன், நீங்க எல்லாரும் மன்னிச்சுட்டேலான்னு எனக்கு தெரியல. இல்ல ஒரு போன் இல்ல, ஒரு பேச்சு இல்ல, எனக்கு என்ன சங்கடமா இருக்கு தெரியுமாமா? பரிமளம் மருமக கூட வீட்டுல நிம்மதியா இருக்குது, மவளுக்கு பிடிக்கல. ஆனா என்ன மேனகா இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா? நானே உன்ன மன்னிச்சுட்டேன், பெத்த தாய் உன்ன மன்னிச்சிருக்க மாட்டாங்களா? வீட்டுல பச்சை பிள்ளை இருக்குல்ல பாக்காண்டமா, அதனால வாங்கிட்டு அதிகமா போன்ல பேசியிருக்க மாட்டாவோ, நீ அதுக்கு போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா? ஆமா எங்க அத்தை சொல்லுது சரிதான். எம்மா அதனால தான் நீ போன் பண்ணலையோ? மலருக்கு கல்யாண வேலையா அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிருப்பிய, அப்புறம் வீட்டுல அகில் குட்டி வேற இருக்கான், அவனையும் பாத்துக்கிடணும். நீ ரொம்ப பிஸியா இருந்திருப்ப பத்தியம்மா, அதனாலதான் எனக்கு ஒரு போனு கூட நீ பண்ணல. எங்க அத்தை உன்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்காவோ, நான் தாமா உன்ன புரியாம இருந்துட்டேன். எங்க அம்மா சிரிக்க சிரிப்பிலே நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேனே. எத்தே இருங்க, நான் போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். மருமகளா வேண்டாம், இப்ப நம்ம வரும்போது ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம். நீங்க ஒரு வார்த்தை பேசின உடனே உங்க மவ எவ்வளவு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிட்டு போறான்னு பாத்தீங்கன்னா சம்மந்தியம்மா.
ஆமா ஆமா. எம்மாடி உங்க ஊர்ல எல்லாம் மழை உண்டுமா இல்லனா வெயிலா? காலையில பூரா ஒரே வெயில் தான். நாங்க இப்ப கிளம்பி வரும்போது அப்படியே மேகமூட்டமா இருக்கு பாத்துடுங்க. சாயங்காலம் போல பார்த்தா மழை வருமோ என்னமோ. இங்கேயும் அப்படிதாம்மா இருக்கு. அப்படிங்களாக்கா? சரி சரி. மைனிக்கு கொஞ்சம் கூட அறிவில்லம்மா. இவ என்ன ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்னு உள்ள போனா இப்ப மைனிகாரிய பத்தி பேசிக்கிட்டு இருக்கா. பச்சை பிள்ளைய வீட்டுல விட்டுக்கிட்டு துணி எடுக்க போயிருக்காவளா? துணி. நீ பாட்டுக்கு இங்க வெளிய உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்க, பிள்ளை உள்ள உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டு இருக்கா. ஆ, மைனிகாரி கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படி பொறுப்பு இல்லாம பக்கத்து வீட்டுக்காரியோட போய் பட்டு எடுக்க போயிருக்கா. நான் மட்டும் இப்ப நேரத்துக்கு வீட்டுக்குள்ள போகலன்னா பிள்ளை தேம்பி தேம்பி அழுது கண்ணெல்லாம் செவந்து போயிருந்திருக்கும். உனக்கும் பொறுப்பு இல்ல, உன் மருமகளுக்கும் பொறுப்பு இல்ல. ரொம்ப ஓவரா பேசாத, பிள்ளைய கொண்டாட்டி. சரியான அழுதாமா? மருமகளை பத்தி சொன்ன உடனே உனக்கு இவ்வளவு கோவம் வருது. பிள்ளை இவ்வளவு நேரமா அழுதுகிட்டு இருக்கா, உனக்கு உன் மருமக மேல கோவமே வரலையாமா? இங்க பாருடி, உன் வீட்டு விஷயத்த நீ பாரு, எங்க வீட்டு விஷயத்த எங்களால பார்க்க கழியும். நாங்களும் பொறுப்பா தான் இருக்கோம். நீ அதை எங்களுக்கு சொல்லி தர வேண்டாம். பிள்ளைய கொண்டாட்டி. ஆச்சி, நாம தூக்குன உடனே கதறி கதறி அழுதா, இப்ப எங்க அம்மா கிட்ட போன உடனே சிரிக்கா. பாத்தியாடி என் பேருன, அவன் சும்மா ஒண்ணு அழல, உன்னை பார்த்து பயந்து போய் தான் அழுதான். வந்துட்டா பேசுறதுக்கு எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு. இங்க பாருடி, உன் மாமியார் வீட்டுல நீ நிம்மதியா இருக்கணும்னா அங்கே இருக்க வேண்டியதானே. எங்க வீட்டுல வந்து நின்னுகிட்டு எனக்கும் என் மருமகளுக்கும் சண்டையை மட்டும் உள்ளன பாத்துக்கிட்டு இருக்கியோ? என் பேரனை பத்தி எனக்கு நல்லா தெரியும் டி. அவன் எதுக்கு அழுவான் எதுக்கு சிரிப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஒண்ணு எங்களுக்கு சொல்லி தர வேண்டாம். ஐயையோ, வந்ததும் வராததுமா இவ வேற பிரச்சனைய ஆரம்பிச்சிட்டு இருக்காளே. சம்மந்தி அம்மா என்ன பத்தி என்ன நினைப்பாவோ? சும்மா இருக்கப்பட்ட வீட்டுல கும்மி அடிக்கிறதுக்கு இவ மருமகளை கூட்டிட்டு வந்துட்டாளன்னு நினைப்பாவோ? பேசாம நம்ம அசிங்கப்பட்டதுக்கு நம்ம எஸ்கேப் ஆயிர வேண்டியதான். மக்களே, அத்தானா அத்தைகிட்ட வாங்க. இல்ல பூச்சாண்டி. நான் பூச்சாண்டியா? இல்ல மக்கா, நான் தான் மேனகா அத்தை. அத்தை சொல்லு. இல்ல பூச்சாண்டி பூச்சாண்டி. பாத்தீங்களா பிஞ்சு மனசுல எப்படி நஞ்ச விதைச்சிருக்காவோன்னு. அத்தைன்னு என்ன பார்த்து ஆசையா கூப்பிடுறதுக்கு பதிலா பயந்து போய் பூச்சாண்டின்னு சொல்லுதா. சம்மந்தியம்மா என்ன நீங்க எந்திரிச்சிட்டீங்க? உட்காருங்க. இல்ல சம்மந்தியம்மா, நார்வேல் வரைக்கும் போனோம். வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கணும் பாத்துடுங்க. அப்புறம் இன்னும் நேராகி போனா அப்புறம் வீட்டுக்கு போய் சேரதுக்கு கருக்கலாயிரும் பத்தேலா. இத்தி, நாம நார்வேலுக்கு போய் எந்த பொருளும் வாங்குறதுக்கு வரல. இல்ல எங்க அம்மா கிட்ட உன்னை பத்தி நான் சமாதானம் பண்ணி விடுதுன்னு என்ன கூப்பிட்டு வந்தியே? உன்னங்க கூட்டிட்டு வந்ததே தப்புன்னு நான் இப்பதான் நினைக்கேன். பேசாம வாயை மூடிட்டு நில்லு. உன்னால என் மனமும் தான் போகுது. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறதுக்கு இல்ல. மைனிகாரி அப்படி மைனிகாரி இப்படின்னு வந்த உடனே சின்ன பொண்ணை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னையெல்லாம் எப்படி வீட்டுக்குள்ள சேப்பாவோ? சம்மந்தியமா நான் கிளம்புது என்ன, இன்னொரு நாள் வாரேன். அட, வந்ததுல இருந்து ஒரு கப் காப்பி தண்ணி கூட குடிக்கலையே. வாங்க சம்மந்தியம்மா, காப்பியாவது குடிச்சிட்டு போங்க. பரவாயில்ல சம்மந்தியம்மா, நான் இன்னொரு நாளைக்கு வரேன். என்ன மருமோனையும் சின்ன பொண்ணையும் கேட்டதா சொல்லுங்க. அகில செல்லம், செல்லக்குட்டி நல்லா இருக்கியா மக்களே? ஆச்சியா, எப்படி சிரிப்பு சிரிக்கா? என்ன பார்த்து மட்டும் பயந்து பூச்சாண்டின்னு சொன்னா?
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு, தெரிஞ்சுக்க. ஆச்சி பிள்ளைக்கு பொம்மை புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனே, இப்ப அவசரத்துல வந்ததுனால மறந்துட்டேன் மக்களே. அடுத்த நேரம் வரும்போது பிள்ளைக்கு எல்லாம் வாங்கிட்டு வரேன். ஆச்சி நீங்க வேற, வீட்லயே நிறைய பொம்மையெல்லாம் கிடக்கு சம்பந்தியம்மா. நீங்க சொல்றது சரிதான் சம்பந்தியம்மா, பிள்ளைக்கு வாங்கிட்டு வரணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா? அதனால என்ன, ஒண்ணும் பிரச்சனை இல்ல, விடுங்க. சரிங்க சம்பந்தியம்மா, நேரமாயிட்டு நான் கிளம்புதேன் என்ன? ஆ சரிங்க சம்பந்தியம்மா. அக்கா நான் போயிட்டு வரேன்னா. ஆ சரிம்மா, போயிட்டு வா. என் பேத்தி கல்யாணத்துக்கு வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்க வருவோம்மா. கண்டிப்பா எல்லாரும் கல்யாணத்துக்கு வரணும் என்ன? ஆ சரிங்கக்கா. என்ன வாயை திறந்து பாத்துக்கிட்டு நிக்கா? உன்னால இவங்க எல்லார்கிட்டையும் அசிங்கப்பட நான் விரும்பல. உனக்காக பேச வந்த மாதிரி என்ன சொல்லணும். நான் கிளம்புதம் டி, நீ எந்த ஆளையும் வீட்டுக்கு வா. நீ எத்தனை பேர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் உன் புத்தி உன்னை விட்டு மாறாது டி. நீ ஒரு நாளும் திருந்த மாட்ட. அப்படியே நீ திருந்தணும்னு நினைச்சா கூட உன் கிறகம் உன்னை சும்மா விடாது டி. எத்தே எத்தே பரிமளா, உன் சம்மந்தியமா பாவம், உன் மவளை எப்படியாவது உன்கிட்ட சமாதானப்படுத்தி பேச வைக்கலாம்னு தான் கூட்டிட்டு வந்திருக்காவோ. ஆனா உன் மவ சும்மா கிடக்க மாட்டாள்ல. வீட்டுக்குள்ள வந்த உடனே அவ வேலையை ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா. நான் விட மாட்டோம்ல. மாமியாராச்சி இனி மருமகளாச்சி. எனக்கு என்ன, பிள்ளைக்கு கூட தெரிஞ்சிருக்கு பாரு. மக்களே அகில செல்லாம், அவ உங்க அத்தை பூச்சாண்டி இல்ல மக்கா. அத்தை அத்தை பேராண்டி அளவோல அத்தைன்னு சொல்லுதானே. அதை கேட்கறதுக்குதான் இங்க அத்தை இல்ல, ஓடியே போயிட்டா. ஏக்கா அப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்புதோம், நேராவதுல்ல. மரகதக்கா ஏற்கனவே கிளம்பிட்டாவோ. இருக்குதா சூடா காப்பி போட்டு தரேன், காப்பி குடிச்சிட்டு போங்க. ஏக்கா அதான் நம்ம வரும்போது கடையில காப்பி குடிச்சிட்டு தானே வந்தோம். நேரம் ஆகுதுலக்கா, எங்க மாமியார் வேற எனக்காக காத்துக்கிட்டே இருப்பாவுக்கா. நேரம் ஆயிட்டுல நான் கிளம்புதேன் என்ன? சரி கீதா, மாமியார் காத்துக்கிட்டு இருப்பாவோ, சீக்கிரமா கிளம்பு. வருங்கால மாமியாரே. சரிக்கா. சும்மா என்ன போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா உன் வேலையா? ஏக்கா நான் என்னக்கா கிண்டலாக்கா பண்ணுவேன், உண்மையதானே சொல்லுவேன். நீங்க வருங்கால மாமியார் தானே? ஆமாம்மா ஆமா.
கீதாக்கா பாத்தேலா, வருங்கால மாமியார் கூட இப்ப ஆமா ஆமான்னு சொல்லுதாவோ.
ஆமா ஆமா. எத்தடி இவங்கிட்ட சொல்லிட்டு போலாம்னு பார்த்தா ஒரு சைடெல்லாம் திரும்பி நிக்கான். வேன்ல இங்க இருந்து போகும்போதே நான் ஒவ்வொன்னா சொல்ல சொல்ல ஒவ்வொரு விஷயத்துக்கும் திரும்பி திரும்பி முறைச்சில பாத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப நான் அவங்கிட்ட போயிட்டு வரேன் சுபாஷ்னு சொல்லதுக்கும் பயமா தான் இருக்கு. வேன்ல அடி வாங்காம தப்பிச்சிட்டோம். தப்பிச்சது தப்பிச்சதாவே இருக்கட்டும், பேசாம நம்ம கிளம்புவோம். சரிக்கா அப்ப நான் கிளம்புதேன் என்ன? chinna ponnu நீ வாரியா?
நேத்துக்கு கமலாக்கா வீட்டுல அவியல் கொண்டு கொடுத்தேன் பத்தியலா, அந்த டிஃபன் பாக்ஸ் கிடக்கு, அதை வாங்கிட்டு நான் கிளம்புதேன்க்கா, நீங்க கிளம்புங்க.
சரி chinna ponnu, நீ டிபன் பாக்ஸை மெதுவா வாங்கிட்டு கிளம்பு, நான் கிளம்புதேன் என்ன, நேராவது.
ஆ சரி கீதாக்கா, போயிட்டு வாங்க.
அப்பாடா, நல்ல விசேஷத்துக்கு முதல் படியா பட்டெல்லாம் எடுத்தாச்சு. இனி அடுத்தது கல்யாண வைபோகம் தான்.
பாத்தியா chinna ponnu, இந்த கீதை எந்த நேரம் பார்த்தாலும் என்ன பார்த்து புது மாமியாரு புது மாமியார்னே சொல்லிட்டு கிடக்கா.
ஆமாக்கா, நீங்க புது மாமியார் தானே, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தானே பழைய மாமியாரா மாறுவீங்க.
ஏ, நீ வேற, அவ கூட சேர்ந்து நீ என்ன பார்த்து கிண்டல் பண்ணுதியா?
ஏக்கா, நாங்க கிண்டல் பண்ணா நீங்க சிரிக்க தானே செய்திய, அப்ப ஒரு பிரச்சனையும் இல்ல விடுங்க.
சரி chinna ponnu, நீயாவது காப்பி குடிச்சிட்டு போயேன், ஒரு பத்து நிமிஷம் இரு, காப்பி போட்டுருவேன்.
ஏக்கா, காப்பியும் வேண்டாம் டீயும் வேண்டாம்க்கா. ஏற்கனவே கடையில காப்பி ஜூஸ் காப்பி ஜூஸ்னு மாத்தி மாத்தி குடிச்சு வயிறு பூரா கடமுடா கடமுடான்னு சத்தம் கேட்டு கிடக்குக்கா. இதுல இன்னொரு கப்பு காப்பியை குடிச்சேன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். அப்புறம் உங்க வீட்டு கக்கூஸ் வாசல்ல ஒரு பாயை விரிச்சே நான் படுத்துருவேன்.
ஐயோ ஐயோ,
ஆமாக்கா, என் கஷ்டம் எனக்கு தானே தெரியும்.
chinna ponnu.
ஏக்கா அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா, நம்ம மலருக்காக வாங்கிட்டு வந்த பட்டு சேலை எல்லாத்தையும் பீரோல வச்சு பூட்டுனேலா?
ஆமா chinna ponnu, பத்திரமா பீரோல வச்சிருக்கேன்.
ஏன் கேட்டேன்னா, பட்டு சேலையை நீங்க வெளியே வச்சுட்டு நீங்க பாட்டு படுத்துட்டேன்னு வச்சுக்கிடுங்க, ராத்திரி எலி கிளி கடிச்சிடக்கூடாதுலக்கா பட்டு சேலைய, அதுக்கு தான் கேட்டேன் மத்துடுங்க.
அதுக்குதான் chinna ponnu வந்த உடனே பீரோக்குள்ள வச்சு பூட்டிட்டேன்.
ஆ, இப்பதான் நல்ல மாமியாருங்கிறத ஒவ்வொரு விஷயத்திலயுமா நீங்க ப்ரூஃப் பண்ணிட்டே வர்றியக்கா.
ஏ chinna ponnu, கீதா தான் கிண்டல் பண்ணுதானே நீயுமா? சரி chinna ponnu இருந்துக்க, உங்களை டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா. இவன் என்ன அசையாம இங்கனே சில கணக்க நின்றுட்டு இருக்கான். சுபாசு, ஏ சுபாசு.
என்னக்கா?
ஏன் சுபாசு இவ்வளவு சோகமா இருக்க? மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிடாத.
ஏக்கா, நான் ஒன்னும் ஆரம்பிக்கல. என் போனை கொஞ்சம் பாருங்கக்கா.
போனை பாக்கணுமா? போன்ல அப்படி என்னத்தான் இருக்கு?
பாத்தீங்களாக்கா, அந்த நித்யா எனக்கு அவ கல்யாண போட்டோவை திரும்ப திரும்ப அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்காக்கா. கல்யாணம், ரிசப்ஷன், அப்புறம் நிறைய போட்டோஸ்னு ஒவ்வொன்னா அனுப்பிட்டே இருக்காக்கா.
எவ்வளவு திமிரு அந்த நித்யாவுக்கு. கடையில வச்சு அவளை மறந்துட்டேன்னு சொன்னேல சுபாசு, திரும்பவும் அவளை போட்டு என்னத்துக்கு நினைச்சுக்கிட்டு இருக்க?
நான் அவளை பத்தியே நினைக்க கூடாதுன்னு தான்க்கா நினைச்சேன். ஆனா இப்படி போட்டோஸ் ஒவ்வொன்னா அனுப்பிட்டு இருக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கா.
திமிரு பிடிச்சவா, அவ பாட்டு கல்யாணம் பண்ணான்னா பேசாம இருக்க வேண்டியதுனே. இவனுக்கு போட்டோவை அனுப்பி இவனை வயித்தெரிச்சல் படுத்தணும்னு தானே அனுப்பிக்கிட்டு இருக்கா. இங்க பாரு சுபாசு, இதுக்கெல்லாம் நீ என்னத்துக்கு வருத்தப்படணும்? அவெல்லாம் பணத்தை மதிக்கப்பட்டவா, ஆளை மதிக்கப்பட்டவளா? அவளுக்காக போய் நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. ஏன் உனக்கு என்ன பொண்ணு கிடைக்கலையா? அதான் உனக்கும் கல்யாணம் பேசியாச்சுல. அவ கல்யாண போட்டோவை பத்து போட்டோ அனுப்புனானா நீ கல்யாணத்தை முடிச்சு நூறு போட்டோவை அவளுக்கு அனுப்பு, அவளும் வயித்தெரிச்சல் படுவாள்ல. அதுக்கு இல்லாம சும்மா நித்தியா செத்தியான்னு அவளை போட்டு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க.
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க?
பின்ன அவளுக்காகலாம் வருத்தப்படாத சுத்த வேஸ்ட் சுபாசு. உங்க அம்மாவும் அப்பாவும் நம்ம வீட்டுக்கு மருமக வரப்போறான்னு எவ்வளவு சந்தோஷத்துல இருக்காவோ தெரியுமா? நீ என்னடான்னா அந்த போட்டோவை பார்த்து வருத்தப்பட்டு நடக்க. நீ போட்டோவை பார்த்து வருத்தப்படணும்னு தானே அவ போட்டோவை அனுப்பிக்கிட்டே இருக்கா. அவன் நினைச்ச மாதிரி தான் நீயும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க.
ஆமா.
இங்க பாரு சுபாசு, உன் மனசுல இருந்து அவளை பிளாக் பண்ணியாச்சுல, இனி அவ போன் நம்பரையும் பிளாக் பண்ணு. அதுக்கப்புறம் அவ எப்படி போட்டோவை அனுப்புதான்னு நானும் பாக்கேன். திமிரு பிடிச்சவா, அவ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்பா, நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா chinna ponnu, ரெண்டு பேரும் எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கியா?
அது அது வந்துமா,
ஏக்கா அது வந்து நம்ம மலருக்கு அளவு பிளவுஸ் வாங்கிட்டு வந்து தாரேன், பிளவுஸ் தைக்கிறதுக்குன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தோம்லாக்கா.
அதான் சுபாஷுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தங்க ஆரி ஒர்க்கு பிளவுஸ் தைக்கிறாங்களாம். அவங்க கான்டாக்ட் நம்பரை நான் தாரேன்க்கா, நீங்க அங்க போய் தச்சுக்கிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். வேற ஒன்றும் இல்லை. அப்படிதானே சுபாஷ்?
ஆமாம்மா, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏம்மா, என் காலேஜ் ஃப்ரெண்டு குமார் இருக்காம்லாமா, அவனோட அக்கா இந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் கடை தான் வச்சிருக்காங்க. அதை தாம்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா மக்கா? அப்ப அந்த பிள்ளை நல்ல பிளவுஸ் தைக்குமா?
ஆமாம்மா, அந்த அக்கா கல்யாண பொண்ணுங்க பிளவுஸ் எல்லாம் நல்லா தப்பாங்கம்மா, அதை தாம்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி மக்கா, அப்ப மலருக்கு அங்கேயே பிளவுஸ் அப்புறம் சேலை ஓரம் அடிக்கிறது எல்லாம் அங்கேயே கொடுத்துடலாம் என்ன?
ஆ சரிம்மா.
chinna ponnu, இந்த டிபன் பாக்ஸ்.
ஏக்கா எனக்கு ஒரு யோசனை இருக்குக்கா, சொல்லட்டா உங்ககிட்ட?
என்ன chinna ponnu சொல்லட்டா பரோட்டான்ட்டு இருக்க, சொல்லு.
ஏக்கா இந்த மாசத்துல முகூர்த்த நாள்லாம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கு. இப்போ நம்ம சுபாஷ் வேற அடுத்த மாசம் வெளிநாட்டுக்கு போவான். அப்போ இந்த இடப்பட்ட நாள்ல நிச்சாம்பளம் கல்யாணம்னு நாள் தள்ளிக்கிட்டே போவான்டாம்லாக்கா.
என்ன சொல்ல வர chinna ponnu?
பொண்ணுக்குன்னு பட்டு சேலை ரெண்டு மூணு நாள் எடுத்திருக்கேல்ல, அப்புறம் என்னத்துக்கு நிச்சாம்பளம் கல்யாணம்னு தனித்தனியா வச்சுக்கிட்டு ஒரேடியா கல்யாணத்தை வச்சிட வேண்டியதுனக்கா. அதான் அன்னைக்கே பொண்ணு பார்க்க போன அன்னைக்கே பேசி முடிச்சு தட்டு தம்பாலெல்லாம் மாத்தியாச்சுல.
என்ன chinna ponnu திடீர்னு இப்படி சொல்லுதா?
பின்ன என்னக்கா, சுபாஷுக்கு லீவும் குறையாதான் இருக்கு. அதே மாதிரி இந்த மாசத்துல முகூர்த்த நாளும் குறையாதான் இருக்கு. அப்புறம் என்ன பண்ண முடியும்? மரகதக்காவும் என்கிட்ட இதே தான் சொன்னாவ பாத்துக்கிடுங்க.
ஏ அப்படியா chinna ponnu?
ஆமாக்கா, பின்ன சும்மா நாளெல்லாம் கடத்திக்கிட்டு இருக்காம பேசாம கல்யாணத்தை டைரக்டா வைங்க.
சரி chinna ponnu, அப்ப எங்க வீட்டுக்காரட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிக்கிடுதேன் என்ன?
ஆ சரிக்கா, பெரியவங்க கிட்டையும் கேட்டுக்கிடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாம நினைக்காம வேற யாரு நினைக்க போறாவோ?
நீ சொல்லதும் சரிதான் chinna ponnu.
என்ன சுபாஷ், நான் சொல்றது சரிதானே?
அவங்கிட்ட என்னத்தை போட்டு கேட்டுக்கிட்டு நம்ம முடிவு பண்ணதுதான்.
அதுக்கு இல்லக்கா, கல்யாண மாப்பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை கேட்கண்டாமா?
ஏமாவே சரின்னு தான் சொல்லுவான், அவனை பத்தி எனக்கு தெரியாதா? என்னமக்கா சரிதானே?
நான் என்னத்தம்மா சொல்றது, எல்லாம் உங்க விருப்பப்படியே நடக்கட்டும்.
பாத்தியா chinna ponnu, என் மகன் என் பேச்ச தட்டவே மாட்டான்.
அப்ப ஒரு ஜோசியக்காரரை கூப்பிட்டு அடுத்தது என்ன முகூர்த்த நாள் இருக்குன்னு பார்த்து அன்னைக்கே கல்யாணத்தை வச்சிட வேண்டியதான்.
ரொம்ப சந்தோஷம் chinna ponnu, நீ சொன்ன ஐடியா கூட நல்லா தான் இருக்கு. என் மருமவளும் என் மவனும் ஜோடியா மாலையும் கழுத்துமா வீட்டுக்குள்ள வலது கால் எடுத்து வைப்பாவல்ல, அந்த அழக பாக்கிறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் chinna ponnu, காத்துக்கிட்டு இருக்கேன்.
அடுத்த முகூர்த்தத்திலே நடக்கும்க்கா, கவலைப்படாதீங்க. சரிக்கா, நான் போயிட்டு வரேன்னா.
ஆ சரி chinna ponnu, பத்திரமா போயிட்டு வா.
சுபாஷ் போயிட்டு வரேன்னா மக்கா.
ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.
நல்ல சந்தோஷமா சிரிச்ச முகமா இருடே. உங்க அம்மைய பாத்தியா, வாயி ஒரு காதுல இருந்து இன்னொரு காது வரைக்கும் போகுது, அவ்வளவு சந்தோஷமா இருக்காவோ. நீ என்னடான்னா இப்பதான் தெரியுது அம்மையும் மவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னு. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். நல்ல சந்தோஷமா சிரிச்ச முகமா இருங்க.
ஆ சரி chinna ponnu. மிச்சாம்பளம் வேண்டாம், கல்யாணத்தை நேரா பண்ணிக்கிடலாம்னு chinna ponnu சொல்லிட்டு போறாளே. என் மருமகளுக்காக அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு கனவு கண்டு வச்சிருந்தேனே. சரி, என்ன இருந்தாலும் மருமக வீட்டுக்கு தானே வரப்போறா, நம்ம வீட்டுல தானே இருக்க போறா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி எப்ப வேணாலும் எந்த பொருள் வேணாலும் வாங்கி கொடுத்துடலாம். மக்கா சுபாஷ், நம்ம பக்கத்து ஊர் ஜோசியக்கார அண்ணாச்சிக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லு மக்கா, நாளைக்கு காலையில வீட்டுக்கு வர சொல்லி. நல்ல முகூர்த்த நாள்லாம் பார்க்கணும் பத்தியா.
ஆ சரிம்மா, ஃபோன் பண்ணி சொல்லுதேன்.
ஐயோ, கல்யாணம் நெருங்க போகுது. எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. யோ மனுஷா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீரு?
ஹம், சின்ன பொண்ணக்கா சொன்ன மாதிரி முதல்ல இவன் நம்பரை பிளாக் பண்ணணும்.